Welcome to Sana Tamil Tech YouTube channel. நீங்கள் ஒரு வேலைக்கு போயிரு போயிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வேலையை விட்டு நீங்கள் நின்றுருப்பீங்க, ஏதோ ஒரு ரீசனால் நின்றுருப்பீங்க. உங்களுடைய டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து உங்கள் பிஎஃப்பில் அப்டேட் ஆகிருக்கும். ஆனால் டேட் ஆஃப் எண்டு வந்து நீங்கள் வேலையை விட்டு நின்று அந்த அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது நாள் கழித்து தான் உங்கள் டேட் ஆஃப் எண்டு வந்து அப்டேட் ஆகும். அது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ப்ராசஸ். இப்போ வந்து நீங்கள் நீங்களே வந்து டேட் ஆஃப் எக்ஸிட்டை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். எண்டு டேட்டை வந்து நீங்கள் உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். அது எப்படி லாகின் பண்ணி உங்கள் டேட் ஆஃப் எண்டு அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய யூஏஎன் பாஸ்வேர்டு போட்டு யூஏஎன் மெம்பர் போர்ட்டலில் லாகின் பண்ணிக்கோங்க. இதில் மேனேஜை கிளிக் பண்ணி மார்க் எக்ஸிட் அப்படிங்கோ, அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த பேஜ் லோட் ஆகும். லோட் ஆகி இந்த மாதிரி காட்டும். ஃபஸ்ட்டு வந்து எந்த கம்பெனி செலக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் ஃபஸ்ட்டு செலக்ட் எண்டு டேட்டு, நீங்கள் எந்த டேட்டு வந்து நீங்கள் வேலையை விட்டு நின்னீங்களோ அந்த டேட்டை வந்து செலக்ட் பண்ணும். ப்ளஸ் ரீசெலக்ட் டேட்டு வந்து உங்களுடைய எண்டு டேட்டு இருக்கணும். சேம் அதே டேட்டு தான், மாறி வந்து வேறு டேட்டை கொடுக்கக்கூடாது. இதில் ஃபஸ்ட்டு செலக்ட் டேட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸ் எக்ஸ்ன்னு தான் காட்டும், டேட்டு காட்டாது. ரெண்டாவது ரீசெலக்ட் டேட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் உங்களுடைய டேட்டு வந்து நம்பரில் காட்டும். டேட்டு, மந்த்து, இயரு ஃபஸ்ட்டில் காட்டாது. இப்போ இங்கே ரெண்டாவதாக கிளிக் பண்ணும்போது தான் காட்டும். அடுத்தது வந்து ரீசன், எதனால் நீங்கள் வந்து இந்த கம்பெனியை விட்டு ஜா நின்னீங்க, அதாவது எதனால் வந்து வேலையை விட்டு நீங்கள் ரிலீவ் ஆனீங்க, ரிசைன் பண்ணீங்க அப்படிங்கிற ரீசனை வந்து ரிட்டையர்மெண்ட்டா இல்லை வந்து பர்மனன்ட் டிசபிலிட்மெண்ட் ரிட்டையர்மெண்ட்டா இல்லை என்ன ரீசன், எனி அதர் ரீசனை கடைசியாக கொடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுங்க. கீழே பாருங்கள், ஓடிபி கொடுங்க. உங்களுடைய ஆதார் நம்பரில் என்ன ஃபோன் நம்பர் இருக்கோ அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி போகும். கீழே பாக்ஸ் டிக் பண்ணி ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுங்க. அப்புறம் எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பரில் என்ன ஓடிபி, என்ன ஃபோன் நம்பர் இருக்கோ அதுக்கு வந்து ஓடிபி போகும். ஸோ அந்த நம்பரை வந்து இங்கே டைப் பண்ணி கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், I have read below points carefully அப்படின்னு ஒரு பாக்ஸ் பாருங்கள் இருக்குது. ஒரு ரை ஒரு கை சிம்பிள் போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. மேலே நீங்கள் ஓடிபி என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த பா கை சிம்பிளை வந்து டிக் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்டேட்டுன்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ராசஸ் ஆகி எக்ஸீட் அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஸோ நீங்கள் அடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுடைய டேட்டு பாருங்கள், இதுலேயே அப்டேட் ஆயிடுச்சு, இதுலேயே காட்டுது பாருங்கள். நீங்கள் இதுலேயே இப்போ வந்து பார்த்துக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து மறுபடியும் வியூவில் போயிட்டு வியூவில் போயிட்டு சர்வீஸ் ஹிஸ்ட்ரி கொடுத்தீங்கன்னா அதில் டேட்டை வந்து அப்டேட் ஆகிருக்கும். டேட் ஆஃப் டிஓஇ அதில் அப்டேட் ஆகிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.